ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வாட்டி வந்து கேதரிங் கிளாஸ் பார்த்தோம். அதோட கண்டினியூ தான் இப்போ பார்க்க போகிறோம். கேதரிங் வந்து அஞ்சு வகைப்படும். நான் வந்து நாலு வகைப்படும்னு சொல்லியிருந்தேன். சாரி, இதில் அஞ்சு அஞ்சு வகை இருக்குது. அந்த அஞ்சு வகையில் மூணு வகை நம்ம பார்த்துட்டோம். கேதரிங், கேசிங், ஷெரிங். நான் ஸ்மாக்கிங் வந்து அடுத்த கிளாஸில் சொல்கிறேன், அது கொஞ்சம் பெருசாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஸ்மாக்கிங் வந்து அடுத்த கிளாஸில் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய கிளாஸுன்றதுனால நான் அப்புறம் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஸ்மாக்கிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாலாவது வந்து ஸ்மாக்கிங். இது வந்து கிளாஸ் ஃபோரோட கண்டினியூ தான். ஸ்மாக்கிங்கில் வந்து ஆர்டினரி ஸ்மாக்கிங், சைனா ஸ்மாக்கிங் ரெண்டு வகை இருக்குது. ஆர்டினரி ஸ்மாக்கிங்னா நம்ம வந்து துணியை சுருக்குவோம் இல்லைங்களா, கேதரிங் பண்ணுவோம்ல, கேதரிங் பண்ணிவிட்டு அது மேலே வந்து எம்ப்ராய்டரி ஸ்டிச் போடுறது. நமக்கு தெரிஞ்ச எம்ப்ராய்டரி எது வேணால் போட்டுக்கலாம். அது எப்படின்னு நான் தச்சு காமிக்கிறேன். அதுக்கு இரண்டு மடங்கு துணி தேவை. ஒரு சென்டிமீட்டர் இடைவெளியில் ரன்னிங் ஸ்டிச் போட்டுக்கொண்டு கேதரிங் செய்து கொள்ளவும். அதன் மீது எம்ப்ராய்டரி நூல் கொண்டு தெரிந்த எம்ப்ராய்டரிகளை போட்டுக்கொள்ளவும். செயின் ஸ்டிச் இந்த மாதிரி எந்த ஸ்டிச் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். சங்கிலி தையல் எம்ப்ராய்டரி நிறைய தெரிஞ்சவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது சைனா ஸ்மாக்கிங். சைனா ஸ்மாக்கிங்கில் பார்த்தீங்கன்னா அதோட டிராயிங் இது. நாலு வகைப்படும். சைனா ஸ்மாக்கிங் வந்து நாலு வகைப்படும். அதில் நாலு டிசைனில் ஃபஸ்ட்டு மேட் டிசைன், ரெண்டாவது வந்து பைனாப்பிள் டிசைன், மூணாவது வந்து வேவ் டிசைன், நாலாவது வந்து ஃப்ளவர் டிசைன். இது எல்லாமே நம்ம துணியில் தைக்க போகிறோம், தைச்சி காமிக்க போகிறேன். சைனா ஸ்மாக்கிங் செய்வதற்கு துணியின் ராங் சைடில் கட்டங்கள் வரைந்து துணியின் நிறத்திலே நூலை எடுத்துக்கொண்டு கட்டங்களில் உள்ள கோடுகளை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து தைக்க வேண்டும். இந்த கோடு வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த கோடு இந்த கோடும் சேர்த்து முடி போடணும். பின்னாடி பார்த்தீங்கன்னா சுருக்கம் சுருக்கமாக ஒரு மாதிரி அது ஒரு டிசைன் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சைனா ஸ்மாக்கிங் தைப்பதற்கு நீளத்திலும் அகத்தில் அகலத்திலும் நான்கு மடங்கு துணி தேவை. இப்போ சதுரமாக எடுக்கிறீங்கன்னா அந்த சதுர பீஸே நாலு மடங்கு துணி தேவை. இது போல் நாலு மடங்கு துணி இருக்கணும்.
இவற்றில் நாலு டிசைன்கள் வரும். மேட் பைனாப்பிள் அதுதான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த ஃப்ளவர் டிசைன் மட்டும் ரைட் சைடில் வரைஞ்சி ரைட் சைடில் தைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ளவர் டிசைன் மட்டும் அப்படி இருக்கும். அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஹனிகோம். ஹனிகோமில் தேவையான அளவு துணி எடுத்துக்கொண்டு தையல் அளவு சிறியதாகவும் இடைவெளி பெரியதாகவும் ரன்னிங் ஸ்டிச் போட்டு கேதரிங் செய்யவும். நம்ம முன்னாடி பார்த்துருப்போம், கேஸ்லிங்கில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் கேதரிங் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும் துணியில். அந்த கேதரிங்கில் இந்த அடுக்கடுக்கு அப்படி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு அடுக்கு சேர்த்து ஒரு முடிச்சு ஒரு முடிச்சு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது அடுக்கும் மூணாவது அடுக்கும் சேர்த்து ஒரு முடிச்சு, இப்படி வரும் இந்த டிசைன். இந்த டிசைன் இப்படி தைக்கும் பொழுது உங்களுக்கு ஹனிகோம் இப்படி வரும், தேன் கூடு மாதிரி வரும். இதுதான் இந்த டிசைனோட ஸ்பெஷல். இது இப்போ நம்ம இப்போ துணியில் இதெல்லாம் எப்படி தைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஆர்டினரி ஸ்மாக்கிங். ஆர்டினரி ஸ்மாக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேதரிங் பண்ண மாதிரியே பண்ணணும். அதாவது தையலோட அளவு சின்னதாகவும் தையலோட இடைவெளி பெரிதாகவும் நம்ம அப்படி கேதரிங் பண்ணிக்கணும். நான் முன்னாடி கிளாஸில் எடுத்திருக்கேன், அதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ஏற்கனவே ரன்னிங் ஸ்டிச் போட்டு வச்சேன். இதை அப்படியே லைட்டாக சுருக்கிக்கலாம். இந்த நூலை ஃபுல்லாக ஒன்றா பிடிச்சி இழுத்துக்கோங்க. ஒரே மாதிரி அந்த மடிப்பு வந்து ஈவனாக வரணும். நம்ம மாடல் வைக்கும் பொழுது எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம சும்மா மாடல் பார்க்குறோம், நம்ம தச்சு தான் பார்க்குறோம். அதனால் நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ மாடல் வைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் துணியை அதிகமாக எடுத்து இந்த மாதிரி சுருக்கிக்கணும். இப்போ இது மாதிரி சுருக்கிட்டு இதில் தான் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி பண்ண சொல்கிறாங்க. அந்த லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கோட்டு மேலே ஒவ்வொரு எம்ப்ராய்டரி போட்டால் அது பார்க்க ஒரு அழகாக இருக்கும். அதுக்காக தான் இது. ஊசியில் எம்ப்ராய்டரி நூலை ரெண்டு பட்டையாக கோர்த்துக்கோங்க, முடிச்சு போட்டுக்கோங்க. இதை அடியில் உள்ளே விட்டு எடுத்துக்கணும். சிக்கு வராமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு அடுக்கு எடுத்துக்கிட்டு அது மேலே ஒரு சுற்று இப்படி சுற்றிக்கணும். கொஞ்சம் லூஸாகவே பண்ணலாம். இது செயின் ஸ்டிச், சங்கிலி தையல்னு பேர் இதுக்கு. அடுத்தது ரெண்டாவது அடுக்குலேருந்து ஊசியை உள்ளே விட்டு மூணாவது அடுக்கு அதே மாதிரி மேலே சுற்றிக்கோங்க.
இப்போ அடுத்த மடிப்பில் ஊசியை உள்ளே விட்டு அடுத்த மடிப்பை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஊசியை சுற்றி ஸ்டிச் பாருங்கள், செயின் மாதிரி வருது பாருங்கள். கொஞ்சம் லூஸ் விட்டு தைச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப டைட்டாக தைச்சி, இது மெலிஸ் நூல். இது கடையில் வாங்குகிற எம்ப்ராய்டரி நூல் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இந்த மிஷினுக்கு போடுற நூலுன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் மெலிசாக இருக்குது. அதே மாதிரி அந்த சங்கிலிக்குள்ளே விட்டு அடுத்த துணியை சேர்த்துக்கணும். சங்கிலிக்குள்ளே விட்டு அடுத்த துணியை சேர்த்துக்கணும். நீங்கள் லூஸ் விட்டு கூட தைச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். செயின் செயினாக வரும் பாருங்கள். கொஞ்சம் மொத்தமான நூலாக இருந்தால் நல்லா தெரியும். இது மிஷின் தட்டணும் மெலிசாக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ரன்னிங் ஸ்டிச் மாதிரி வருது, ஆனால் தெரியுது கொஞ்சம். இது மாதிரி நிறைய எம்ப்ராய்டரி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம், ஒவ்வொரு லைனில் போட்டுக்கலாம். இது ஒரு டிசைன், அவ்வளோதான். இது ஃபுல்லாக இந்த மாதிரி நமக்கு டிசைனுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி கேதரிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி தையலில் போட்டு இது தேவையான அளவு நம்ம கட் பண்ணிக்கணும். இதுதான் ஆர்டினரி ஸ்மார்க்கிங். இது நம்ம குழந்தைங்க ஃப்ராகில் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இது தேவைப்படும். நம்ம டிசைன் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் இது. இதை தச்சிட்டு அதுக்கப்புறம் இதை கட் பண்ணிவிடுங்க. இதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா நூலையும் இழுத்து விட்டுடலாம். இப்போ நான் இந்த இதை மட்டும் தைச்சதுனால இதை மட்டும் இழுத்து விட்டுறேன். இதை மட்டும் இழுத்து விட்டிங்கன்னா பிரியாது உங்களுக்கு. இப்போ நல்லா செயின் ஸ்டிச் இப்போ நல்லா தெரியுது பாருங்கள். லூஸ் ஆனோடனே நல்லா தெரியும். மேட் டிசைனுக்கு மூணு அல்லது நான்கு மடங்கு துணி எடுத்துக்கணும். துணி எடுத்துக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு ஏதாவது வச்சு ஒரு ஸ்கேல் அளவோ இல்லை ரெண்டுமே ஸ்கேல் அளவு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்கேல் அளவு வச்சு கட்டம் போட்டுக்கோங்க. நான் எப்படி டிராயிங்கில் கொடுத்துருக்கனோ அதே மாதிரி கோடு வரைஞ்சிக்கணும். இதை நான் ஏற்கனவே வரைஞ்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் துணி எடுத்துக்கோங்க. அப்படி இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் துணி எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக அப்படி இழுத்துடணும். ரெண்டு வாட்டி தச்சுக்கோங்க அப்படி. அடுத்து அடுத்த இதில் அடுத்து கீழே நடுவில் ஒன்று வருது பாருங்கள், அந்த இது இது லூஸ் விட்டுக்கணும். அந்த கோடுக்கிட்டே இழுக்கும்போது மட்டும்தான் நம்ம சேர்த்து பிடிச்சி இழுக்கணும். இதை லூஸ் விட்டு இது பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு வாட்டி தச்சுக்கோங்க. ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் டைட்டாக இருக்கும். அடுத்து மேலே இருக்க கோடு இப்படி ஒன்று விடாமல் நீங்கள் தச்சுக்கிட்டே வரணும். அடுத்தது போகும்போது இங்கே லூஸ் விட்டுடணும், இந்த இடம் டைட் பண்ணிக்கணும். இப்போ இந்த கோடு இந்த கோடு சேர்த்து தான் தைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது போகும்போது நம்ம அதையும் இழுத்துட்டோம்னா டிசைன் வராது. அடுத்து கீழே ஒரு கோடு வரும். அது ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இந்த இதுக்கும் அந்த இதுக்கும் லூஸ் விடணும். அதுக்கப்புறம் இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் சேர்த்து தைக்கணும். நீங்கள் இப்படி பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். இப்போ டைட் பண்ணிக்கணும். இந்த கோட்டை இந்த கோட்டை சேர்க்கும்போது டைட் பண்ணிக்கணும். இப்போ மேலே இருக்க கோடு அடுத்ததுக்கு வரும்போது லூஸ் விடணும். இல்லை நீங்கள் கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு தைக்கிறதுனாலும் தைக்கலாம். நான் கட் பண்ணாமல் தைக்கிறதுக்கு சொல்கிறேன். இந்த கோட்டில் தைக்கும்போது பிடிச்சி இழுக்கணும். அதையும் இதையும் சேர்த்து நல்லா டைட் பண்ணிக்கணும்.
ஃப்ரண்ட்டில் டிசைன் இப்படி தான் வரும் உங்களுக்கு. இது வந்து மேட் டிசைன். ஃப்ரண்ட்டில் டி ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிற பாருங்கள். கட் பண்ணு. இதுதாங்க மேட் டிசைன். பின்னாடி பாருங்கள், பேக் சைடு வந்து நம்ம இழுத்து இழுத்து பிடிச்சி தைச்சது இருக்கும். ரைட் சைடில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் தான் மேட் டிசைன். அந்த படத்தில் வந்திருக்க மாதிரியே கோடு எப்படி எப்படி வந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம தைக்கலாம். இப்போ இது ஒன்று தைச்சி காமிச்சாச்சு. அடுத்து வந்து பைனாப்பிள் டிசைன், இது வந்து வேவ் டிசைன், இது வந்து ஃப்ளார் டிசைன். ஃப்ளார் டிசைனுக்கு மட்டும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த படம் வரைஞ்சி தைக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் நான் தைச்சி காமிக்கிறேன். இது எல்லாமே அது மாதிரி தான். இந்த கோடு இந்த கோடு சேர்த்து தைக்கணும். இப்படி மடித்து வச்சு இது ரெண்டையும் சேர்த்து தைக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் சேர்த்து தைக்கணும். இப்படி நீங்கள் எல்லாம் தைச்சிக்கிட்டு வர வேண்டியதுதான். நான் ஒன்று தைச்சி காமிக்கிறேன் இருங்க. இப்போ பைனாப்பிள் டிசைனில் உங்களுக்கு அதில் சரியாக புரிஞ்சுதா என்னன்னு தெரியல. இதில் நல்லா புரியிறபடியே சொல்கிறேன், இன்னொரு வாட்டி பாருங்கள். இந்த கோடும் இந்த கோடும் இணையணும். அதுக்கப்புறம் இந்த கோடும் இந்த கோடும் இணையணும். இந்த கார்னரும் இந்த கார்னரும் சேர்த்து நீங்கள் இப்படி இப்படியே தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம், இப்படி கூட தைச்சிக்கலாம். ஒரு நாட் போட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்து இந்த கோடும் இந்த கோடும் இதில் ஒரு நாட் போட்டுருங்க. இப்போ நீங்கள் இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு வாட்டியும் நாட் போட்டு நாட் போட்டு செய்யணும். நான் அதனால தான் முன்னாடி அப்படியே செஞ்சேன். ஃபஸ்ட்டு இந்த லைன் முடிச்சிருவோம் நம்ம. இந்த கோடும் இந்த இந்த கார்னரும் இந்த கார்னரும் ஒரு நாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கோடும் இந்த கோடும் அது ரெண்டும் ஒரே இதில் ஜாயிண்ட்டாக இருந்தாலும் நம்ம இதுலேயே தைச்சிடணும்.
இப்போ இதை கட் பண்ணிவிடுவோம். இது பாருங்கள், இதுதான் பைனாப்பிள் டிசைன் சொல்லுவாங்க. இப்படி வி ஷேப்பில் வந்துக்கிட்டே இருக்கும் எல்லாமே. நான் ஃபுல்லாக தச்சு காமிக்கிறேன். இப்போ இதுவும் அதே தான், இதுவும் அதுவும் சேர்த்து தைக்கணும், இதுவும் இதுவும் சேர்த்து தைக்கணும். இப்போ நான் இந்த கடைசி லைன் தைக்க முடியாது, நான் இது இதை மட்டும் தைச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், பைனாப்பிள் டிசைன் தைச்சாச்சு. இந்த பைனாப்பிளில் வெளியில் எப்படி தோல் எப்படி வருமோ அந்த டிசைன்லேயே வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து பைனாப்பிள் டிசைன். ராங் சைடில் இப்படி இருக்கும், நம்ம இழுத்து தைச்சது இருக்கும். இதை நம்ம தேவையான அளவு கட் பண்ணி ப்ளவுஸ்லேயோ இல்லை ஜபேலா, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, இந்த ஃப்ராக்கு, அது முன்னாடிலாம் இந்த மாதிரி டிசைன்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு தான் இது பயன்படுது. இப்போ ரெண்டு டிசைன் தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வேவ் டிசைன். வேவ் டிசைனும் சேம் பைனாப்பிள் டிசைன் மாதிரி தான் இருக்கும். இது ஒரே லைனாக வரும், இது நடு நடுவில் ஒரு லைன் வரும், அவ்வளோதான். ரெண்டும் சேம் தான். உங்களுக்கு இதையும் நான் தச்சு காமிச்சிட்றேன். இப்போ இது ஏதோ அதில் பிடிச்சி காமிச்ச மாதிரி இது எதுவும் தைக்கணும், இது எதுவும் தைக்கணும். கொஞ்சம் துணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக நம்ம ராங் சைடில் தான் தைக்கிறோம். ஃப்ளவர் டிசைன் மட்டும்தான் ரைட் சைடில் தைக்க போகிறோம். இதில் கொஞ்சம் துணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கார்னரும் இந்த கார்னரும் சேரணும் நமக்கு. இப்போ அந்த நூலை ஃபுல்லாக இழுத்துக்கணும். புரியுதுங்களா? இதை இன்னொரு நாட், இது ரெண்டையும் சேர்த்து இன்னொரு நாட் போட்டுக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாது உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே இதில் இந்த டிசைன் தைச்சிட்டோம், இது தைக்கணும். இப்போ இது இதையும் சேர்க்கணும். அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் துணி எடுத்துக்கணும். இப்போ இது இதுவும் சேரணுன்றதுனால இதை அப்படி உள்ளே மடிச்சுக்கிட்டு இது இதை அப்படி சேர்த்து வைங்க. நூலை நல்லா இழுத்துக்கணும். இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கணும். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், டிசைன் அப்படி தான் வரும். இந்த பைனாப்பிள் டிசைன் மாதிரி தான் வரும். நான் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து வேவ் டிசைன். இப்படி அலை அலையாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு பேர் தான் வேவ் டிசைன். பைனாப்பிள் டிசைனில் நடுவில் ஒரு லேயர் வரும், இதில் இப்படி தனித்தனியாக வரும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தேர்ட் டிசைன் முடிச்சாச்சு. ஃபோர்த் ஒன் பார்க்கலாம், ஃப்ளவர் டிசைன். இப்போ ஃப்ரண்ட் சைடில் நம்ம இந்த மாதிரி ட்ராயிங் போட்டுக்கணும்.
ராங் சைடில் அடியில் நூலை விட்டுக்கோங்க. திருப்பி உள்ளே விட்டு திருப்பி இந்த இடத்துல இப்படி வரணும். அதாவது இந்த கார்னரும் இந்த கார்னரும் இப்படி தைச்சுக்கோங்க. அடுத்து இந்த கார்னரும் இந்த கார்னரும் கொஞ்சம் லூஸ் விட்டு தைச்சுக்கோங்க. இதுவும் இதுவும் இந்த நாலு கார்னரும் உள்ளே சேரும் பொழுது உங்களுக்கு மேலே வந்து ஃப்ளவர் மாதிரி வரும். இதுதான் ஃப்ளார் டிசைன். ஊசியை உள்ளே விட்டுக்கலாம். இதுலேருந்து இந்த கார்னர் போங்க, இப்படி இழுத்துக்கோங்க. அடுத்து உள்ளே விட்டு இந்த கார்னர், திருப்பி அந்த கார்னர்.
இப்படியே மொட்டு மாதிரி வரும், ஃப்ளார் மாதிரி வரும். நான் ஃபுல்லாக தைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதனால் நீங்கள் நாட் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இது இதையும் இது இதையும் பிடிச்சி ரைட் சைடில் தைக்கணும். ரைட் சைடில் இது இதையும் பிடிச்சி தைச்சிக்கணும். திருப்பி இது இதையும் தைச்சிக்கணும். இப்படியே ஃபுல்லாக தைச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த டிசைன் வருது. ஃப்ளார் மாதிரி தான் இருக்குது, ஃப்ளார் டிசைன். இதை நானே இப்போ தான் தைச்சி பார்க்குறேன். இதுதான் ஃப்ளார் டிசைன். லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹனிகோம். ஹனிகோம்க்கும் நம்ம வந்து கேதரிங் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு இல்லை எட்டு லைன் நீங்கள் டிசைன் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோடு போட்டுக்கிட்டு இதே மாதிரி ரன்னிங் டேக் போட்டுக்கோங்க. போட்டு நூல் விட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சுருக்கணும். அந்த லேயர் கரெக்டாக வந்த பிறகு நல்லா டைட்டாக இது பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் முடிச்சு போட்டுக்கணும். இதை அப்படியே உள்ளே விட்ருங்க. அதே லேயரில் நெக்ஸ்ட் லைனில் நம்ம ஊசியை வெளியில் எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டும் இங்கே பாருங்கள், இது ரெண்டும் சேர்த்து நம்ம தைக்கணும். ஒரு ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. இதை அப்பப்போ டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊசியை உள்ளே விட்டு அதே ரெண்டாவது லைனில் எடுத்துக்கோங்க. மேலே இருக்க லைனில் ரெண்டாவது லே ஏடு ரெண்டாவது லேயரில் எடுத்துக்கணும். அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணிப்போம். இப்போ தேர்ட் செகண்டும் தேர்டும் இப்போ இது உள்ளே விட்டுக்கணும்.
இப்போ இந்த தேர்டு இதில் வெளியில் வரணும் ஊசி. இப்போ ஃபோர்த்தும் தேர்டும் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஊசியை உள்ளே விட்டு இதில் வரணும். இப்போ நம்ம எதில் தைச்சோமோ கடைசியாக அந்த இதில் வெளியில் வரணும். அடுத்த லேயரை சேர்த்து பிடிச்சி தைக்கணும். அதுக்கப்புறம் இதை தைச்சிட்டு இதில் ஊசியை வெளியில் எடுத்து இது ரெண்டையும் சேர்த்து தைக்கணும். அதுக்கப்புறம் ஊசி இதில் வெளியில் எடுத்து இது ரெண்டையும் சேர்த்து தைக்கணும். இப்படி இது நாலு லைனும் தைச்சிருங்க. நான் இப்போ தைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த லேயரில் ஃபஸ்ட்டு லேயர் விட்டாச்சு. ஃபஸ்ட்டு லேயரில் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு லேயரும் செகண்ட் லேயரும் சேர்த்து தைச்சோம். அடுத்து செகண்ட் லேயரில் அந்த ஊசியை அடியில் உள்ளே விட்டு செகண்ட் லேயரும் தேர்ட் லேயரும் ஒன்றா தைச்சோம். அடுத்து தேர்ட் லேயரில் கீழே வந்து ஊசியை உள்ளே விட்டு தேர்டும் ஃபோர்த்தும் சேர்த்து தைச்சோம். அடுத்து இதில் ஃபோர்த்து முடியுது, எது முடியுதோ அதே தான் திருப்பி ஆரம்பிக்கணும். ஃபோர்த்தில் ஆரம்பித்து ஃபிஃப்த்து, ஃபிஃப்த்தில் ஆரம்பித்து சிக்ஸ்த்து, ரெண்டு ரெண்டு லேயரும் அப்படியே சேர்த்து சேர்த்து தைச்சிக்கிட்டு வரணும். இப்போ உங்களுக்கே தெரியும் அந்த டிசைன் வருது பாருங்கள். இப்போ அடுத்த லைன் தைக்கும் பொழுது இப்போ இது ரெண்டும் தைச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இது ரெண்டும் செகண்டும் ஃபோர்த்து, செகண்டும் தேர்டும் தைக்கணும். அடுத்து இப்படி, அடுத்து இப்படி, இந்த டிசைன் வந்து இப்படி வரும். ஓகேவா? இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஹனிகோம் இப்படி தான் வரும் டிசைன். இதோ போட்டிருக்கோம் பாருங்கள். இதுதான் தேன் கூடு மாதிரி வரும். அதை லைட்டாக விரிச்சிங்கன்னா டிசைன் தெரியும். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவு வச்சுக்கலாம். இந்த இடத்துல இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல பீட்ஸ் ஏதாவது கொடுத்துக்கிறதுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்மாக்கிங் கேதரிங்கோட டைப்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. ஸ்மாக்கிங் பண்ணி காமிச்சிட்டேன். ஹனிகோமோட முடிஞ்சிடுச்சு இந்த கிளாஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் டக்ஸ்.